Madurai மாவட்டம் பாலமேடு அருகே கெங்கமுத்தூர் கிராமத்தில் ஸ்ரீ நாகம்மாள் கோவில் மண்டல பூஜை விழா. பாலமேடு அருகே கெங்கமுத்து கிராமத்தில் ஸ்ரீ நாகம்மாள் மற்றும் பரிவார தெய்வங்களுக்கு மகாகும்பாபிஷேக விழா கடந்த மாதம் நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து இன்று 48வது நாள் மண்டல பூஜை விழா யாக பூஜைகளுடன் துவங்கியது. அழகர்கோவில், காசி, ராமேஸ்வரம் உள்ளிட்ட புனித தலங்களில் இருந்து கொண்டு வரப்பட்ட புனித நீர் சுவாமி மீது ஊற்றப்பட்டு சிறப்பு அலங்கார தீபாராதனைகள் நடைபெற்றது. தொடர்ந்து அன்னதானம் வழங்கப்பட்டது. விழா ஏற்பாடுகளை கோவில் பூசாரி குமரவடிவேலன் மற்றும் நிர்வாகத்தினர் செய்திருந்தனர்.
நாகவல்லியே யோகவல்லியே நாடு காத்திடும் ஞானவல்லியே. நாகவல்லியே யோகவல்லியே நாடு காத்திடும் ஞானவல்லியே. புற்றில் ஆடும் பொற்கொடி மாறி நர்த்தனம் காட்டிடும் நளின சிங்காரி வந்திடுமாறி. உலகாளும் ஒரு மாறி நீ தாண்டி மாறி கருணாக உருமாறி வந்தாடு தேவி. நாகவல்லியே யோகவல்லியே நாடு காத்திடும் ஞானவல்லியே. புற்றில் ஆடும் பொற்கொடி மாறி நர்த்தனம் காட்டிடும் நளின சிங்காரி வந்திடுமாறி. உலகாளும் ஒரு மாறி நீ தாண்டி மாறி கருணாக உருமாறி வந்தாடு தேவி. பூவேம்பிலே புரண்டிடுமாறி பொன்னகவராளியில் மயங்கிடுமாறி தாழம் பூவிலே தவழ்ந்திடுமாறி தங்கம் போலவே மின்னிடுமாறி. ஊர் காக்கவே எழுந்திடுமாறி உடுக்கை ஒலியிலே கிறங்கிடுமாறி சீறி வருகையில் செவந்திடுமாறி சித்தமகிழ்ந்து சிலிர்த்திடுமாறி வந்திடுமாறி. தனியான தவக்கோலமா அம்மா தனியாத சினம் ஏனம்மா மலையான புற்றேனம்மா அம்மா உடலேறி விளையாடம்மா. நாகவல்லியே யோகவல்லியே நாடு காத்திடும் ஞானவல்லியே. புற்றில் ஆடும் பொற்கொடி மாறி நர்த்தனம் காட்டிடும் நளின சிங்காரி வந்திடுமாறி. உலகாளும் ஒரு மாறி நீ தாண்டி மாறி கருணாக உருமாறி தேவி.
உலகாளும் ஒரு மாறி நீ தாண்டி மாறி கருணாக உருமாறி வந்தாடு தேவி.
தாயே நாகபஞ்சமியில் பேசிடுமாறி நாத மகுடியில் நின்றிடுமாறி நாகர் வடிவமாய் உறைந்திடுமாறி நாக கண்ணியாய் உருண்டிடுமாறி தோட்டம் துறவிலே திரிந்திடுமாறி தோஷம் யாவுமே விலக்கிடுமாறி பௌர்ணமி நாளில் வெளிவருமாறி தேக தோலினை உறுத்திடுமாறி வந்திடுமாறி குலம் காக்கும் சிவனாகம்மா அம்மா குலம் மாத துணை நீ அம்மா குடிவாழ வருவாயம்மா அம்மா குடம் பாலும் உனக்காகம்மா. நாகவல்லியே யோகவல்லியே நாடு காத்திடும் ஞானவல்லியே புற்றில் ஆடும் பொற்கொடி மாறி நர்த்தனம் காட்டிடும் நளின சிங்காரி வந்திடுமாறி உலகாளும் ஒரு மாறி நீ தாண்டி மாறி கருணாக உருமாறி வந்தாள்.
உள்ளூர் செய்திகள் முதல் உலகச் செய்திகள் வரை தெரிந்து கொள்ள Madurai Murasu சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.